சார்பாக மாவட்டத்தில் இந்த செல்போன் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த காணாமல் போன செல்போன்கள் பற்றிய கம்ப்ளைண்ட் மீது ஆக்ஷன் எடுக்கப்பட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் அது கிரைம்ல கூட ஈடுபட்டிருக்கலாம். கிரிமினல்ஸ் கூட அந்த மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு அதை சீப் ரேட்டுக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு சீப்பாக. அதே மாதிரி மொபைல் ஃபோன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா அதில் IMEI நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் அதை வந்து அதுக்கான அமௌண்ட்டு தருவோம். அது மாதிரி உங்களை ஆசையை தூண்டுற மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கொடுத்து ஆப்பை இன்ஸ்டால்.
மைக்க உள்ள போடுங்க சரவணா.
இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் காணாமல் போன செல்போன்களை மீட்டு அதற்கு உரியவர்களிடம் இன்றைக்கு ஒப்படைக்கிற அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறையில் உள்ள சைபர் கிரைம் பிரிவில் பெறப்பட்ட மனுக்களின் மீது விசாரணை நடத்தியதில் ஏறக்குறைய 303 செல்போன்களை வந்து அதோட எங்கே தொலைஞ்சு போச்சோ அதிலிருந்து ட்ரேஸ் பண்ணி அதை இப்போ மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. அதை இன்று வந்து உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய அந்த நிகழ்வு இன்னைக்கு நடந்தது. ஸோ அதில் வந்து இந்த சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம மொபைல் ஃபோன் வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்கணும். நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வந்து தெரியாத நபர்களிடம் ஒன்றும் மொபைல் ஃபோன் வாங்க வேண்டாம். சம்டைம்ஸ் வந்து அது குற்ற சம்பவங்களில் பயன்படுத்தப்பட்ட மொபைல் ஃபோனாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு மொபைல் ஃபோன் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதோட IMEI number note பண்ணி வைங்க. அண்டு யார்கிட்ட இருந்து வாங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் சம்டைம் நான் நிறைய வழக்குகளில் பார்த்தீங்கன்னா அந்த குற்ற வழக்குகளில் சம்மந்தப்பட்ட மொபைல் ஃபோனை குற்றவாளிகள் வந்து வழியில் வந்து அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுவாங்க. யாருக்காவது வந்து குறைஞ்ச விலைக்கு விற்றுருவாங்க. ஸோ ரொம்ப சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை அவங்க எங்கேயோ எங்கே பார்க்குறாங்களோ அங்கே வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க கிடைக்கிற அமௌண்ட்டுக்கு. ஸோ நமக்கும் சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கிடுவாங்க. இப்போ அது நம்ம அதை ட்ரேஸ் பண்ணிட்டு போகும்போது யாரோ ஒரு அப்பாவி நபர் அதில் ஈடுபட்டிருக்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் மொபைல் ஃபோன்ஸை வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரிந்த நபர்களிடம், நம்பகமான நபர்களிடமிருந்து மட்டும் வாங்க வேண்டும். அதே மாதிரி சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னும் வந்து நம்ம சைபர் கிரைம் இந்த இணைய வழி குற்றங்கள் சம்மந்தமாக விழிப்புணர்வு இன்னும் நிறைய தேவைப்படுது. இந்த OTP fraud அப்படின்னு மட்டும் இல்லாமல் இப்போ பல வகையில் வந்து சைபர் குற்றங்கள் நடந்துட்டு வருது. ஸோ தெரியாத வெப்சைட்ஸில் வந்து நம்ம உள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி வெப்சைட்லேயோ இல்லை ஆப்ஸ்லேயோ வந்து நம்ம எக்காரணத்துக்கு கூட நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ் எதையும் கொடுக்கக்கூடாது. தெரியாத ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது நீங்கள் என்ன மாதிரி பர்மிஷன்ஸ் அதில் கொடுக்குறீங்க. சில ஆப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாத லிங்க் ஏதாவது கொடுப்பாங்க, ஏதாவது யாராவது அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தினம் வந்து இவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ ஏதாவது ஒரு ஆசை வார்த்தை கூறி நம்ம அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண வைப்பாங்க. ஸோ அப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவோம், அந்த ஆப் வந்து நம்ம மொபைலில் இருக்கிற நம்ம பர்சனல் ஃபோட்டோ எல்லாத்தையுமே எடுத்துரும். பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அது ஆப்பை வந்து எடுத்துக்கும், திருடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த ஃபேஸ்புக்கில் இருக்கிற ப்ரொஃபைலில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ், பர்சனல் டேட்டா எல்லாத்தையும் அவங்க ஆக்சஸ் வந்துடும், அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்மளோட அந்தரங்க ஃபோட்டோஸ் அல்லது நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸை வச்சு அதை மிஸ்யூஸ் பண்ணி சம்டைம்ஸ் நம்ம மிரட்டக்கூடிய அந்த வாய்ப்புகளும் இருக்குது. அதனால எக்காரணத்தை கொண்டும் தெரியாத சோர்சஸ்லேருந்து ஆப் இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த குறைந்த முதலீட்டில் நிறைய லாபம் அப்படின்னு சொல்லி இந்த ஆப்பில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா தினம் உங்களுக்கு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காசு, இந்த மாதிரிலாம் பல ஆசை வார்த்தைகள் கூடி நம்ம ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண வைப்பாங்க. இன்ஸ்டால் பண்ண வச்சு அதில் ஒரு சிறிய முதலீடு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா அமௌண்ட்டு திரும்பி வரும் அப்படின்னு பல பல வகையில் வந்து நம்மக்கிட்ட ஏமாற்றி நம்மக்கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இதிலெல்லாம் நீங்கள் மாட்டாமல் இதில் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பெண்கள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களோட புகைப்படங்களை தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற தகவல் வந்தால் உங்களோட புகைப்படங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட புகைப்படங்களையோ பர்சனல் ஃபோட்டோஸை தவறாக பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு தகவல் வந்தது அப்படின்னா உடனுக்குடனே நீங்கள் அருகில் இருக்கிற காவல் நிலையத்தை அணுகணும். ஸோ எல்லா காவல் நிலையங்களையுமே வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸை கையாளக்கூடிய பயிற்சி பெற்ற காவலர்கள், பெண் காவலர்கள் இருக்காங்க. ஸோ தயங்காமல் நீங்கள் உடனுக்குடனே நீங்கள் காவல்துறை அணுகணும். நம்ம உரிய நடவடிக்கை உடனடியாக இருக்கும்.
சார், நெருப்பு மட்டுமே.